சுருங்க பேசினால் கோடி நன்மை. இயேசுக்குள் பிரியமானவர்களே, இறைவசனம் மத்தேயு இருபத்தேழாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசித்து பாருங்கள். பதிமூணாம் வசனத்தில், பின்பு பிலாத்து இயேசுவிடம், உனக்கு எதிராக எத்தனையோ குற்றச்சாட்டுகளை கூறுகிறார்களே, உனக்கு கேட்கவில்லையா என்றான். அவரோ ஒரு சொல் கூட அவனுக்கு மறுமொழியாக கூறவில்லை. ஆகவே ஆளுநன் மிகவும் வியப்புற்றான். இயேசு தன் தந்தையின் மீட்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய கடமையை முன்னிறுத்தி இருந்ததால் எதிர்பதில் பிலாத்துவுக்கு தரவில்லை. மாணாக்கர்களாய நீங்களும் பெரியவர்களிடமும் பெற்றோர்களிடமும் ஆசிரியர்களிடமும் அநேக நேரங்கள் அமைதி காக்க பழக வேண்டும். எதை பேசினாலும் சுருக்கமாக தெரிவிப்பது நல்லது. ஒரு சம்பவத்தை நான் தெரிவிக்கலாம் என்று நம்ப நினைக்கிறேன். அன்று ஒரு நாள் மதியம் ஒன்றரை மணி இருக்கும். நான் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது எனது செல்லிலிருந்து ஒலித்தது. மறுமுனையில் மாவட்ட ஆட்சியர் பேசினார். அவர் சொல்லும்போது, அந்த கோப்பை தூக்கி கொண்டு வந்து என்னை பாருங்கள் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டார். எந்த அதிகாரியாக இருந்தாலும் கலெக்டர் கூப்பிட்ட மறுகணமே செல்ல வேண்டும். எனக்கு எந்த கோப்பு அவர் பார்வைக்கு கேட்டார் என்றே தெரியாது. நூற்றுக்கணக்கான கோப்புகள் வந்து போய் கொண்டிருந்த எனது பிரிவில் எதை கொண்டு போக என்று தவிப்போடு, தூய ஆவியானவரே நீரே என்னை வழி நடத்தும் என்று மனதில் நினைக்க, ஒரு வழியாய் அன்றைய தினம் மாநில கணக்காயரிடமிருந்து வந்த ஒரு புதிய கோப்பினை எடுத்துக்கொண்டு மாவட்ட ஆட்சியரின் தனி அறைக்குள் நுழைந்தேன். சிறிது அச்சத்துடன் உள்ளே நுழைந்தேன். அவர் பார்வைக்கு கொண்டு வந்த கோப்பினை வைத்தேன். ஆமாம், இதுதான் என்றார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. மாவட்ட ஆட்சியர் என்னிடம், நீங்கள் இதை பார்த்தீர்களா என்றார். நமது ஆபீஸில் பல ஆண்டுகளாக நூற்றுக்கு மேல் தணிக்கைகள் நிலுவை இருக்கிறதாக எழுதியிருக்கிறார்களே என்றார். சார், ஒரு சில தினங்களுக்குள் தணிக்கைகளுக்கு பூரா பதில் கொடுத்து விடுவோம் என்று நம்பிக்கையோடு சொன்னேன். நான் வேணுமென்றால் எழுதி தருகிறேன் என்றார் மாவட்ட ஆட்சியர். நான் நான் பதில் எழுதி வைக்கிறேன், உங்களுக்கு சரியாகப்பட்டால் ஒப்புதல் கொடுங்கள் என்றேன். ஒரு சில நிமிடங்கள் சிரித்துவிட்டு, சரி, நீங்களே எழுதி அனுப்புங்கள், நான் பார்க்கிறேன் என்றார்.
அவரிடம் சொன்ன பிரகாரம் கவனமுடனும் அத்தனைக்கு சம்பந்தப்பட்ட பதிவேடுகளை மட்டுமல்லாமல் மற்ற இடங்கள் மற்ற ஊர்களுக்கெல்லாம் சென்று பல விதமான பதில்களை கேட்டறிந்து தணிக்கைகளுக்கு உண்மையான பதில்களை அனுப்பினோம். ஒரு சில மாதங்களுக்குள் நாங்கள் கணக்காயருக்கு அனுப்பியதில் தொண்ணூறு விழுக்காடு பதில்களை முடிவான பதிலாக கணக்காயர் ஏற்றுக்கொண்டதை அறிந்த மாவட்ட ஆட்சியரின் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அன்று நடக்கும் அவர்களுடைய குழு மீட்டிங்கிலேயும் அதை பற்றி பெருமையாக பேசி, யாருக்காவது எந்த சந்தேகம் இருந்தாலும் ஏஓவிடம் போங்கள், அவர் உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைப்பார், யோசிக்க வேண்டாம், எந்த தணிக்கைகள் நிறைவு நிறைவு பெற வேண்டும் என்றாலும் அவர் அவரிடம் சென்று உதவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். இறைவனுக்கு நன்றி. அனைவருக்கும் இறைவனும் ஆசிரும் அருளும் என்றும் இருப்பதாக.